ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு Virudhunagar மாவட்டம் Sathuragiri சுந்தர மகாலிங்கம் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலையேறி சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பாலாஜி, சொல்லுங்க, இன்று ஆனி அமாவாசையையொட்டி ஏராளமான பக்தர்கள் சதுரகிரியில் குவிந்து வரும் நிலையில் இது தொடர்பான விவரம் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. Virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பிரசித்தி பெற்ற Sathuragiri சுந்தரமகாலிங்கம் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு ஒவ்வொரு மாதமும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி நாட்கள் மட்டுமே பக்தர்களுக்கு வனத்துறையினர் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்ய அனுமதி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை புரிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதலே மலையேறி சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் பக்தர்கள் செல்லக்கூடிய மலைப்பாதைகளில் உள்ள நீரோடை பகுதிகள் மற்றும் மலை ஏற்ற பகுதிகளில் தடுப்புகள் இல்லாததாலும் நீரோடை பகுதிகளில் பாலங்கள் இல்லாததாலும் பக்தர்கள் அந்த பகுதிகளை கடந்து செல்வது மிகுந்த சிரமம் அடைந்து வருகின்றனர். நீண்ட நாள் கோரிக்கையாகவும் பக்தர்கள் பாலம் உள்ளிட்ட தடுப்பு கம்பிகள் அமைக்க கோரிக்கை விடுத்தும் தற்போது வரை அறநிலைத்துறையினரும் வனத்துறையினரும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என ஒரு குற்றச்சாட்டும் எழுந்து வருகிறது. என இனி வரும் காலங்களிலாவது பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் நீரோடை பகுதிகளில் பாலம் மற்றும் மலையை ஏற்ற பகுதிகளில் கைப்பிடிகள் அமைத்துக் கொடுக்க வேண்டும் எனவும் பக்தர்கள் நீண்ட நாட்களாக ஒரு கோரிக்கையும் வைத்துள்ளனர்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.